இப்படி மலையாக கொட்டுது பார்த்தீங்களா, அந்த அருவிக்கைகளை தான் அங்கே இருக்கேன் பாருங்க. அதாங்க நான் அங்கவே நான் போய் சேர்ந்திருக்க வேண்டியது. அப்புறம் எப்படி இவ தப்பிச்சா அப்படின்னு தானே பார்க்குறீங்க.
எப்படி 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 எப்படி?
எங்க நேரம் பாருங்க, அரிசோனால மழையெல்லாம் அவ்வளோ பெய்யவே பெய்யாது. எங்க நேரம் ஏப்ரல் மாசத்துல இப்படி மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. என்ன ஆக போகுதுன்னு தெரில, பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் போன இடம் எப்படி இருந்துச்சுன்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ரெயினுக்கு அப்புறம் எப்படி மாறிடுச்சுன்றதை காமிக்கிறேன். ஸோ ஃப்ளாஷ் ஃப்ளட்டுன்றது 5 நிமிஷத்தில் எவ்வளோ சிவியராக சீரியஸாக ஆகிடுன்றதையும் காமிக்கிறேன். இப்போ நான் எப்படி தான் தப்பிச்சேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி கேனியனுக்குள்ளே போகும்போது நீங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி கேனியனில் தான் நிறைய ஃப்ளாஷ் ஃப்ளட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கான எக்ஸாக்ட் சினாரியோஸ் நேச்சர் கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. இப்போ ரிசர்ச்சில் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த டைமில் மான்சூன் சீசனு, எந்த டைமில் அவாய்ட் பண்ணணும்னே கொடுத்துருப்பாங்க. அதை தவிர வந்துட்டு ஃப்ளாஷ் ஃப்ளட் வந்தால் என்ன பண்ணணும், அங்கே சேஃப்டி என்னென்ன இருக்குது, அதுக்கப்புறம் அங்கே லோக்கல்ஸ் ஹெல்ப் கிடைக்குமா, ரேஞ்சரோட ஹெல்ப் கிடைக்குமா, இந்த மாதிரி எல்லா ரிசர்ச்சும் பண்ணணும். அண்ட் பாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் எத்தனை தடவை ஃப்ளாஷ் ஃப்ளட் வந்திருக்கு, எந்த மந்தில் வந்திருக்கு, அதெல்லாம் கூட நீங்கள் ரிசர்ச் பண்ணிக்கோங்க. எப்போவுமே லோக்கல்ஸோட சஜஷனை கேட்கணுங்க. அதாவது அவங்க அங்கேயே வாழ்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த பூமியை நல்லாவே தெரியுங்க நம்மளை விட. நம்ம எவ்வளோ தான் ரிசர்ச் பண்ணாலும் அவங்க பேச்சை கேட்டே ஆகணும். அவங்க அந்த இடத்துக்கு போகாத, அது ரிஸ்க்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா மூட்டு திருப்பி வீட்டுக்கு வர்றது தான் பெட்டர்.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
இது இருக்கிற இடம் அரிசோனாங்க. அரிசோனால ஒரு சேயிங்கே இருக்குது. ஜூன் டு செப்டம்பரில் நீங்கள் வந்துட்டு தண்டர் அப்படின்ற மாதிரி லைட்டாக கேட்டால் கூட தயவு செஞ்சு அங்கேருந்து பொட்டியை கிளப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா 2 மினிட்ஸில் ஃப்ளாஷ் ஃப்ளட் எல்லாத்தையும் காலி பண்ணிடணும். இல்லை நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறேன்னு டிசைட் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், ஒரே இதையாக போய் சேர்ந்துட வேண்டியது தான். ஸோ இன் ஷார்ட் என்ன காப்பாற்றினது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னோட பிளானிங் தாங்க. நானும் ராஜுவும் ரொம்ப ஸ்டபனாக 4 இயர்ஸ் கிட்டத்தட்ட வெயிட் பண்ணோம். ஏன்னா மான்சூன் சீசனில் ஈஸியாக எங்களுக்கு கிடச்சிச்சு. பட் ஏப்ரல் டேட்ஸ் வந்துட்டு எப்போவுமே கிடைக்கல, வெயிட்டிங்லேயே இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் அந்த டைம் தான் சேஃபஸ்ட்டு நம்ம போகிறதுக்கு அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும்னு கேள்விப்பட்டேன். அதே மாதிரி அங்கே போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு அங்கே ஃப்ளாஷ் ஃப்ளட் வரும், எவ்வளோ சீரியஸாக இருக்கும், 2023 ஃப்ளாஷ் ஃப்ளட் வந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்னென்ன பண்ணணும், லோக்கல்ஸ் என்னென்ன சஜஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எல்லா ரிசர்ச்சுமே முன்னாடியே பண்ணி நான் நோட்ஸாகவே வச்சுருந்தேன். There is reason N friends எல்லாம் என்னடி நீ எந்த கேனியனுக்கு போயிட்டு வந்தாலும் ஃப்ளாஷ் ஃப்ளட் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு. அது நான் போயிட்டு வந்ததுனால ஃப்ளாஷ் ஃப்ளட் வரதில்ல. பேசிக்கலி எந்த சீசனில் போகணும்னு நான் கரெக்டாக போகிறதுனால ஃப்ளாஷ் ஃப்ளட் சீசன் அவாய்ட் பண்ணுறதுனாலையும் நான் எப்போவுமே ஃப்ளாஷ் ஃப்ளட்டில் இருக்க மாட்டேன். ஆனால் நான் போன இடம் எல்லாமே எப்போவுமே ஃப்ளாஷ் ஃப்ளட்டில் தான் இருக்கும். எனிவே அவ்வளோ ரிஸ்க் எடுத்து போகணுமா அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் கேட்பீங்க. எங்கள் அம்மா என் மாமியாரே செருப்பால் அடிப்பாங்க. எஸ், அந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. அழகாக இருக்கிற இடம் தானே வந்துட்டு ரொம்ப டேஞ்சரஸாக கூட இருக்கும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஸோ கரெக்டான பிளானிங் உங்களோட ரிசர்ச் இருந்துச்சுன்னா நீங்கள் தைரியமாக இந்த மாதிரி இடத்துக்கு போகலாம். ஸோ இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகிறதா இருந்தால் என்னோட ஒரே ரெக்வஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ராப்பராக பிளான் பண்ணி போங்க. எந்த சீசனில் போகணுமோ அதை கரெக்டாக போங்க. தனியாக போய் ரிஸ்க்கு தெரியாமல் மாட்டிடாதீங்க. அந்த வில்டர்னஸ் வந்துட்டு இருக்கிறதுலே மோஸ்ட் பியூட்டிஃபுல் ஏரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். ஸோ என்னோட ஹவசுபாய் ஃபுல் சீரீஸை மறக்காமல் பாருங்கள். இங்கே நான் கீழே வந்துட்டு டேக் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் டேக் பண்ணுறேன் நான். அவங்களோட அந்த actual beauty before all this flash flood நீங்கள் பார்த்தே ஆகணுங்க. It's just mesmerising.